சரி, அதில் எவ்வளோ இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
50,000. 50, 50, 50.
வெயிட் வெயிட், மலேசியாவில் ஒருத்தரும் இல்லையா?
இருக்கு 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 இருக்கு.
அப்படி போடும். வெயிட்டாக இருக்கா, வெயிட் குறைவாக இருக்கா?
குறைவா இருக்கு.
குறைவாக இருக்கா என்ன? ரிங்குன்றாங்க, மோதிரம் இல்லை. வேற என்ன கிஃப்டாக இருக்கும்? சொல்கிறாக்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கா கடைசியா?
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
பவுனா? கவுன் இல்லை.
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னென்னு சொன்னால், இன்றைக்கு தங்கச்சியிட பூப்புனித நீராட்டு விழா சிறப்பாக சொந்தங்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர், அயலவர்கள்னு சொல்லி சந்தோஷமாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கும் பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் தங்கச்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் தங்கச்சி.
நன்றி.
சரி, என்னடா இப்போ இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியுமா? தெரியல, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். யாராக இருக்கும்? ஏதாவது கெஸ் பண்ணுங்க பாப்போம். இங்கே இருந்து வந்திருக்குமா அல்லது வெளிநாட்டில் இருந்து வந்திருக்குமா?
இங்கிருந்து.
இங்கே இருந்தா இதுக்குள்ளே நிற்கணுமா? யாரா இருக்கலாம்? சொல்லுங்க பாப்போம். யாரா இருக்கும்?
தெரியா தெரியா.
தெரியான்னு சொல்லக்கூடாது, நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
ஏ சொல்ல அவள்லாம் சொல்ல பையன் எனக்கு ஏ குழப்பம்.
சொல்லுங்க பாப்போம், யாரா இருக்குமாண்டு.
உஷா அண்ணாவா?
யாரு?
உஷா அண்ணாவா?
உஷா அண்ணா. இங்கே எந்த நாட்டில் இருக்கிறார்?
கிராஞ்சி.
எங்க?
கிராஞ்சி.
கிராஞ்சி. இங்கே கிளிநொச்சி கிராஞ்சி. இல்லை இல்லை, இங்கேருந்து வரைய இல்லை. வேற எங்கேயா இருக்கும்?
சித்தப்பா.
சித்தப்பா எங்கே இருக்கிறார்?
இங்கே.
எந்த நாடு? இங்கே இருக்கிறாரா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறாரா?
வெளிநாடு.
எந்த நாடு?
இந்தியா.
இந்தியாவில இருந்து இல்லை, வேற இல்லை.
லண்டன்.
லண்டனில் இருந்தா? லண்டனில் யார் அனுப்புறது?
சித்தப்பா இருக்கு.
சித்தப்பாக்கு என்ன பேர்?
குணா.
அந்த பேர்லேயும் பேர் இல்லை. சரி, நிறைய குழப்பம் இல்லை தங்கச்சி. இந்த கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த கிஃப்ட்டை பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தால் இப்போ யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. அந்த கிஃப்ட்டை பார்த்தா பிறகு யாருன்னு சொல்லுங்கள், சரியா? சரி, இதில் இந்த பாக்ஸில் ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன கிஃப்டாக இருக்கும்?
தெரியா.
பிடிச்சி பாருங்க, என்ன இருக்குமெண்டு.
பொம்மையா?
பொம்மையா? இல்லை, பொம்மை இல்லை. வேறு என்ன கிஃப்டாக இருக்கும்?
சட்டை.
சட்டை. சரி, இல்லை. சரி, பார்வையாளர்கள் சொல்லுங்க பாப்போம், என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு. சொல்கிறாங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கா?
சாக்லேட், சாக்லேட் நான் காட்டுறேன்.
சாக்லேட்டா? இல்லை, சாக்லேட் இல்லை.
ஆனா எதுவும் பொக்கே அப்படி எதுவுமா இருக்கு?
இது வந்து ஒரு சின்ன பொம்மை.
இல்லை, பொக்கையும் இல்லை. சின்ன பொம்மையா? இல்லை, பொம்மையும் இல்லை. வேற என்ன கிஃப்டா இருக்கும்? சொல்றாக்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கா கடைசியா?
ஒரு கிஃப்ட் நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
பவுனா? கவுன் இல்லை. இதை போல உங்களுடைய நிகழ்வுகளை அலங்கரிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
சங்கிலி.
சங்கிலி இல்லை, சங்கிலியும் இல்லை.
நீங்களே ஓப்பன் வாங்க.
சரி, கடைசியா நீங்க சொல்லிடுவீங்க, நான் அதுக்கு முதல் நானே சொல்லிடுறேன். சரி தங்கச்சி, ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன வந்திருக்குண்டா. என்ன வந்திருக்கு?
பலூன்.
ரைட், பலூன் வந்திருக்கா? சரியா? சரி, இந்த பலூன் ஓண்ட ஓண்ட எடுத்து போடுங்க. என்ன நிறைய எதிர்பார்த்துறீங்களா என்ன இருக்குமெண்டு?
எஸ், பொம்மை.
சப்பண்டு போயிட்டேனே. சரி பரவாயில்ல, பலூனை ஒண்டா எடுத்து போடுங்க. கீழே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே அப்படி போடுங்க.
பலூன் பறக்க புறாக்கிறாக்கள் சாதி வரும்.
சரி, என்ன ஒன்றும் இல்லையா? வெறும் பலூன் தான் வந்திருக்கு. இந்த பாக்ஸா? சரி தரலாம். என்ன ஒன்றும் இல்லையா இதுக்கு? என்ன ஒன்றும் இல்லையே?
இந்த கிடாக்கு
சரி தங்கச்சி பாருங்க என்ன வந்திருக்குண்டு.
செயின் உண்டு, செயின் உண்டு.
இப்போ திறந்துடக்கூடா. இப்போ என்ன இருக்கும் கெஸ் பண்ணுங்க. போச்சாமா கிட்ட வந்துட்டாங்க. வேற என்ன இருக்கும்? வெயிட்டா இருக்கா வெயிட் குறைவா இருக்கா?
குறைவா இருக்கு.
குறைவா இருக்கு. என்ன ரிங்குன்றாங்க, மோதிரமும் இல்லை.
மோதிரம்.
சரி தங்கச்சி ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குண்டு.
மணிக்கூடா.
அதுவும் எம்டியா தான் வந்திருக்கு.
அத்தை
என்ன வந்திருக்கு தங்கச்சி?
காசு.
ரைட், காசு வந்திருக்கா? ஒருத்தருமே சரியா சொல்ல இல்லை.
கேதட்டு கேதட்டு.
ரைட் ஆ சரி, இப்போ இன்னொரு நீங்க எல்லாருமே பிள்ளையா சொன்னதால இன்னொரு கேள்வி கேட்குறேன். இதை சரியா சொன்னீங்கன்னா இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி, அதுல எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுல வந்தது 50,000.
50.
50 50 50
50.
50 50.
50 20. நிறைய பேர் 50 சொன்னால நாங்கள் இந்த போட்டியில.
நான் 50என்றேன். நான் 50 வேண்டாமா?
சரி, 50,000 ரூபா வந்திருக்கா? கண்டிப்பா இருக்கும் தங்கச்சி.
50 மணிக்கு மணி கூட போகணும்.
பாக்ஸ் தான்.
50 எனக்கு நான் சொன்னேன்.
சரியா?
அண்ணா சரியா?
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, என்னடா இப்போ தங்கச்சி கண்டுபிடிங்க பார்ப்போம். இப்போ ஒரு 50,000 ரூபா காசு வந்திருக்கு, மிக்கி மவுஸ் வந்திருக்கு, அதை விட இன்னொரு 2 கிஃப்ட் இருக்கு. இப்போ இதெல்லாம் அனுப்புற அளவுக்கு யார் இருக்கிறாங்க?
அத்தை.
அத்தை எங்கே இருக்கிறா?
பிரான்ஸ்.
பிரான்ஸில். என்ன பேர்?
நியூசிலாந்து.
இல்லை, அந்த பேரில் வேற இல்லை. லண்டன்ல இருக்கிற சித்தப்பா. என்ன பேர்?
அவன் தான் சொல்லுவான், நான் சொல்ல.
ஓ,
நீ தான் சொல்லு. சித்தப்பா லண்டன்ல சித்தப்பாரு.
குணா.
இல்லை, அந்த பேர்லையும் பேர் இல்லை. வேறு யாரா இருக்கும்? அவே சொன்னவே நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்களான்னு தான் சொன்னவே.
சுபாஷ் மாமா.
சுபாஷ் மாமா இல்லை, அவர் அலெக்ஸ் மாமா இல்லை, அவரும் இல்லை.
அலெக்ஸ்.
என்ன கணக்க குழப்பம் சொல்லிடுவோம் யாருன்னு சொல்லி.
இல்ல இல்ல, எல்லா ஷிஃப்டையும் பார்த்துட்டு டோட்டலா
சரியா?
பாத்துட்டு சொல்லுவோம், பாத்துட்டு சொல்லுவோம்.
பார்த்துட்டு
அப்படியா?
என்னடா இப்போ இந்த கிஃப்டை பார்த்தாலே பிடிச்சிருவா, இப்போ யார் அனுப்பியிருக்கான்னு.
கடைசியா காட்டுங்க.
அதை கடைசியா கடை.
சரி, என்னண்டா இப்போ பார்வையாளர்களுக்கு திருப்பி ஒரு சான்ஸ் உண்டு. இப்போ தங்கச்சி வந்து கொஞ்சம் பேர் சொன்னவா, அதில் வந்து நான் பிள்ளை என்று சொல்லி சொன்னான், ஒரு ஆளை வந்து சரியாக சொல்லியிருக்கிறான். இப்போ இந்த கிஃப்ட் வேலை அனுப்பினாக்களை யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விளங்கல.
இப்போ தங்கச்சி வந்து இவ்வளோ நேரம் சொன்னவா தானே, அதில் வந்து ஒரு பேர் வந்து சரியாக சொல்லியிருக்கிறா, நான் வந்து இல்லை என்று சொல்லி சொன்னான், சரியாக சொல்லியிருக்கிறா.
அந்த சொன்ன வேலை ஒரு பேர் சரியா சொல்லி.
யாரா இருக்கும்?
சலா.
நியூஸ் சலா
நீசலா.
நியூசலா.
இல்லை,
குணா.
குணா இல்லை. சரி
சுபாஷ்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க தங்கச்சி.
குணா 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 குணா.
குணா.
குணா இல்லை. கடைசி ஆப்ஷன் யார்? இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னதில் ஒரு ஆள் சரியாக சொல்லியிருக்கிறீங்க, யாரா இருக்கும்?
அலெக்ஸ் மாமா.
இல்லை. சரி, இன்னொரு குழு ஒன்று தாரன். இப்போ இவ்வளோ நேரம் சொன்னீங்க தானே பேர், இந்த பேரில் இருக்கிற ரெண்டு சின்னாக்கள் உங்களுக்கு இந்த இதை செய்திருக்கணும்.
நான் சொல்லட்டா, நான் சொல்லட்டா.
இல்லை இல்லை, அவா தான் சொல்லணும்.
நியூஸ் அத்தை. நீ சுபாஷ் மாமா.
சுபாஷ் மாமா நியூஸ் அத்தையா?
நியூ சுபாஷ் நியூஸ் அண்ணா.
ஆ இல்லை, சின்னாக்கள் சின்னாக்கள் ரெண்டு பேர், அந்துவும் அம்முவும்.
அந்து மாமு.
இல்லை, அதுவும் பிள்ளையான விட. சரி பாருங்க, முதல் ஓப்பன் பண்ணி பாருங்க, இதில் இருக்கிறாங்க. சரியா? இதை வைங்க அம்மா. வைங்க சார்.
உங்க ஃபேனா போட்டு விட வாரம் ஃபேன் போட்டு விட.
மலேசியாவில் ஒருத்தரும் இல்லையா?
குணாட அம்மா.
வெயிட் வெயிட், மலேசியாவில் ஒருத்தரும் இல்லையா?
இருக்கு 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 இருக்கு.
யார் இருக்கிறது?
சகாய வெள்ளியா?
சகாயவல்லியா?
அம்மா.
சரி, யாருன்னு பார்ப்போமே.
ஓ
தங்கச்சி ஓப்பன் பண்ணுங்க,
ஓகே, ஓப்பன் பண்ண வாரங்க.
யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்ப்போம். இந்த ஃபோட்டோ யாருக்காவது அனுப்பினீங்களா? கிட்டடியில் ஒருத்தருக்கு அனுப்பின ஞாபகம் இல்லையா?
பாப்பாத்தி.
பாப்பா என்ன பேர்?
நிறைய பேர் சரியா இதை இப்படி தான் கூப்பிடுவேன்.
எங்கே இருக்கணும்?
பிரான்ஸ்.
பிரான்ஸில் இருக்கணும். இல்லை, அதுவும் பிள்ளையான உடை.
அந்து மாமு.
சரியா? அந்தும் அம்மாவும் தான் அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ எதிர்பார்த்துறீங்களா? எதிர்பார்க்க இல்லையா? சந்தோஷமா? அப்போ
நான் ரெண்டு கேள்விக்கு இருக்கு. எனக்கு அவாக்கு வேற எனக்கு வேற கிஃப்ட் உண்டு.
சொன்னீங்களா? ஆனால் உடனே சொல்லக்கூடாதானே. சரி, ஓகே. பிரான்ஸில் இருக்கிற உங்களோட சுபாஷ் மாமாவும் நியூஸ் எல்லாத்தையும் என்ன அவையில் உங்கள் ரெண்டு பேரும் சின்னாக்கள் மச்சாலும் மச்சானும் சுரோமியும் அந்து. சரி, அவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ.
ரைட். அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
யாரு?
Thanks.
Thank you. எதிர்பார்த்துனீங்களா? எதிர்பார்க்க இல்லையா? இன்றைக்கு ஏதாவது கிஃப்ட் வருமெண்டு ஏதாவது முதல்ல யாரும் சொல்லிட்டாங்களா கிஃப்ட் வருமெண்டு? சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, அதை வந்து இன்னொரு ஆள் அனுப்பியிருக்கிறார், அதையும் பார்ப்போம்.
எல்லாம் வந்துருக்கு.
சரி, ஒரு ஹேண்ட்பேக்கும் வந்திருக்கு. பிடிச்சிருக்கா கலர்?
ம்.
சரி, இதை யார் அனுப்பியிருப்பாங்க?
நியூசத்து.
நியூஸ் சத்யா இல்லை, அவையோட குடும்பம் ஃபுல்லாக முடிஞ்சுது. இது இப்போ இன்னொரு ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. வேறு யாராக இருக்கும்?
தெரியா.
தெரியாதா? கண்டுபிடிக்கணும். அதுவும் இன்னொரு குழு கொண்டு தாரன். முதல் நீங்கள் சொன்னாக்கிற பேர் இருக்குது தானே?
வெள்ளை.
வெள்ளையா? என்ன பேர்?
கௌசிகன்.
இல்லை இல்லை, அதுக்குள்ள ஒரு ஆள்ற பேர் இருக்கு.
உஷா.
இல்லை இல்லை இல்லை.
கௌதமன். நிதசன்.
சரி, இதுக்குள்ள ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குண்டு.
கூத்தட்டை வரைக்கிறா, கூத்தட்டை தூக்கி எறிஞ்சிருவேன்.
சரி, இந்த ஹேண்ட்பேக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்கு, என்ன இருக்கும்?
காசு.
வெறும் பேக் தான், வெறும் பேக் தான், வெறும் பேக் தான்.
வெறும் பேக் தானே? சரி, பிழையான பதில். தங்கச்சி ஓப்பன் பண்ணி பாருங்க, அதுக்குள்ள என்ன இருக்குண்டு.
காசு.
காசு இல்லையே, காசு
சரி, எடுத்து பாருங்க இவ்வளோ இருக்குண்டு.
25,000மா? ஓகே.
ம்.
சரி, சரியான பதில். இதுக்குள்ள வைங்க. ஓ, இது வந்து வேற ஒரு ஆள் தான் இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ இந்த கிஃப்ட் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 25,000 ரூபா காசு வந்திருக்கு, அதை விட ஒரு ஹேண்ட்பேக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, குழப்பையில் நான் சொல்கிறேன், பிரான்ஸ் நாட்டிலேருந்து இந்த கிஃப்ட் வந்திருக்கு. யாரா இருக்கும்?
ஏ நீங்க சொல்லுங்க, அப்படிங்க.
சுபாஷ் மாமா. அலெக்ஸ் மாமா.
சுபாஷ் மாமா, அலெக்ஸ் மாமா. யாரு? சுபாஷ் அலெக்ஸ் மாமாவா?
அலெக்ஸ் மாமா.
சரி, அலெக்ஸ் மாமா தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறார். சரியா? சந்தோஷமா? சரி, அப்போ அலெக்ஸ் மாமாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? அவரும் பார்த்து இருக்கிறார்.
Thanks.
Thank you. Gift எல்லாம் பிடிச்சிருந்ததா? அப்போ சந்தோஷமா இருந்ததா? சரி, இன்றைய தினம் உங்களுக்கு இந்த கிஃப்ட்கள் எல்லாமே மெயினாக அரேஞ்ச் பண்ணியிருந்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய சுபாஷ் மாமாவும் அதே மாதிரி வந்து நியூசலாத்தை.
எல்லாம் கொண்டாங்க, எல்லாம்
சரியா? இப்போ இன்றைக்கு இந்த மிக்கி மவுஸ்லேருந்து இந்த கிஃப்ட்டுக்கான அரேஞ்ச்மெண்ட் ஃபுல்லாகவே அவங்க தான் செய்திருந்தவங்க. அதை விட அலெக்ஸ் மாமாவும் எங்களோட சேர்ந்து இந்த விஷயத்தையும் செய்திருந்தவர். சரியா? திருப்தியா? சந்தோஷமா? சரி, எதிர்பார்த்துறீங்களா இன்றைக்கு ஏதாவது வருமாண்டு? சரி, ஓகே, சந்தோஷம். சரி, ஓகே ஓகே.
பாட்டு அண்ணா, ஒரு பாட்டு நம்பிக்கையா. ஏ பாட்டு போடு, பாட்டு போடு.
சரி, முடிக்கல ப்ரோ, மீண்டும் ஒரு முறை அதை சொல்லி முடிக்க விடுங்க ப்ரோ. சரி, நீங்கள் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து தங்கச்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு பிரான்ஸ்ல இருந்து நேரடியாக எங்களை தொடர்பு கொண்டிருந்த சுபாஷ் அண்ணா, அதே மாதிரி நியூசலாக்கா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமா உங்களுக்கும் அது திருப்தியா இருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம். இதை போல உங்களுடைய நிகழ்வுகளை அலங்கரிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி, ஓகே, thank you தங்கச்சி. ஓகே.
ஆடா.
விக்கியோட ஆடுறாக்கள் ஆடலாமா?
பிரசாந்த ராய்க்கடு, பிரசாந்த ராய்க்கடு.